Hi friends, welcome to Vidya's Lifestyle. இன்றைக்கி Sunday special சிம்பிளாக ஒரே ஒரு எறா தொக்கு தான். வாங்க இதுக்கு வந்து மசாலா போட்டுடலாம். இங்கே வந்து நான் வந்து எறாவை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் தண்ணி இருக்குது, இருத்துட்டு இது கொஞ்சம் மசாலா போட்டு ஊற வச்சிடலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, காஷ்மீரி சில்லி பவுடர். இது நல்லா கலர் கொடுக்கும், காரம் கொடுக்காது. கொஞ்சம் சில்லி பவுடர் சேர்த்துக்குவோம். இந்த ஸ்பூனால் ஒன்று சேர்க்குறேன். நான் குழம்பு மிளகாத்தூள் தான் இந்த எறா தொக்குக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். அப்புறம் வந்துட்டு உப்பு, கல் உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் அப்படியே ஊற வச்சிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க வச்சுக்கோ பண்ணிக்கோங்க. அது கூடவே இந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் உங்களுக்கு வீடியோ போட்டேன்னா உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஃப்ரெண்ட்ஸ், இது கொஞ்ச நேரம் ஊறட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்துட்டு வெங்காயம் தக்காளிலாம் ரெடி பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வரேன். ஃப்ரெண்ட்ஸ், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட மறந்துட்டேன். இதையும் சேர்த்து கொஞ்சமாக அப்படியே பிசைஞ்சு வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து தக்காளி அரைச்சி வச்சுட்டேன். இங்கே வெங்காயம்லாம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பொடிசாக கட் பண்ணிட்டேன். சின்ன வெங்காயம் வந்து இடித்து வச்சுருக்கேன் உரல்ல. ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை, இங்கே மசாலா போட்டு ஊறிட்டுருக்கு. இப்போ இங்கே வந்து மண் சட்டி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் விட்டுக்கலாம். ஏற்கனவே நான் ஒரு இறால் தொக்கு போட்டிருக்கேன், அது வேணும்னா உங்களுக்கு கீழே லிங்க்கு கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ சோம்பு போட்டுக்கலாம். ரெண்டு பட்டை, ஒரு நாலு கிராம்பு போட்டுக்கிறேன். இது பொரிஞ்சதும் சூ கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். என் பசங்க ஆசையாக கேட்டால் இறால் தொக்கு தான் இன்றைக்கி செய்கிறேன். அதில் மீனுன்னா முள் இருக்குன்னு பயப்படுவானுங்க. இப்போ இடித்த சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இறால்னா அவனுங்க பாட்டுன்னு சாப்பிடுவானுங்க. எங்களுக்கு ஒரு கிலோ இல்லை ரெண்டு கிலோ வாங்கினாலும் பத்தாது, அந்த அளவுக்கு சாப்பிடுவாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இறால்னாலே அவனுங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த இறால் தொக்கு. நல்லா சின்ன வெங்காயத்தை நசுக்கிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே பெரிய வெங்காயமும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே சேர்த்து வதக்கணும். இது கொஞ்ச நேரம் வதங்கினதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். இங்கே சாதமும் வடித்து எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சாதம் ரெடி ஆயிடுச்சு. இறா தொக்கு வச்சுட்டு ரசம் வச்சுட்டா இன்றைக்கி Sunday special ரெடி ஆகிடும். இப்போ இது கூட பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நீல வாக்கில் வேணாலும் கட் பண்ணிக்கலாம், அது உங்கள் விருப்பம்.
முடிஞ்சால் சின்ன வெங்காயமே கூட நீங்கள் போட்டு செய்யலாம், இன்னமும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் இதுக்கு வந்து ஒரு கடைசியாக ஒரு டிப்ஸு சொல்கிறேன், அதை செய்யுங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இறாலேருந்து நமக்கு ஒரு இனிப்பு வரும். நம்ம வெங்காயம் சேர்த்து வதக்கிறதுலேயும் ஒரு இனிப்பு சுவை இருக்கும். அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு நான் உங்களுக்கு கடைசியாக சொல்கிறேன், வீடியோவை மறக்காமல் பாருங்கள். இப்போ வந்து கல் உப்பு போட்டுக்கோங்க. நம்ம இறாலையுமே வந்து மசாலா போட்டு ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதுலேயுமே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், பார்த்துட்டு போட்டுக்கோங்க. ஆனால் வெங்காயத்துக்கு நம்ம உப்பு போட்டு வதங்கினாதான் நமக்கு வந்து சீக்கிரம் வதங்கும். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கிட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே வந்து நம்ம இறாலை கொஞ்சம் போட்டு ஊற வச்சுருக்கோம். இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது நல்லா பச்சை வாசனை போகட்டும். நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளி வந்து ரெண்டு தக்காளி மூணு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். நல்லா அரைச்சி சேர்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு தொக்கு வந்து நல்லா இருக்கும். இதே நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. கொஞ்ச நேரம் மூடி போடலாம். நார்மலாக வச்சுக்கோங்க. இங்கே நம்ம இப்போ மண் சட்டியில் வைக்கிறதால அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் மண் சட்டி இதேமாரி இருந்துச்சுன்னா வச்சு பாருங்களேன். அது ஒரு மீன் குழம்பு எறா தொக்குலாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இப்போ திறந்து பார்க்கலாம். இந்த பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு இல்லையா? இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்போ தான் தக்காளி நல்லா பச்சை வாசனை போய் வெந்து வந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள்லாம் இறாலே போட்டு நான் ஊற வச்சுட்டேன். இப்போ ஒரு ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதுக்கு டேஸ்ட்டே குழம்பு மிளகாத்தூள் மட்டும்தான், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து நம்ம எல்லாமே சேர்த்து அரைச்சிருக்கோம் இல்லையா, மல்லி, மிளகா, மிளகு, ஜீரகம், துவரம்பருப்பு எல்லாமே, கடலைப்பருப்பு எல்லாம் சேர்த்து அரைச்சி வீட்டு குழம்பு மிளகாத்தூள் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மல்லித்தூள் மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம், ஆனால் இது சேர்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். இங்கே வந்து மிக் இந்த தக்காளி அரைச்சல இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதிலே ஊற்றிக்கிறேன்.
நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வேணுன்னா இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி விட்டுக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் விட்டுக்கிறேன். இது நல்லா கொஞ்சம் சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அப்புறமா நம்ம வந்து எறா சேர்த்துக்கலாம். முன்னாடியே நம்ம சேர்த்துட்டோம்னா எறா வந்து ரப்பர் மாதிரி ஆகிடும், அப்போ நல்லா இருக்காது. நம்ம லாஸ்ட்டாக இறக்கும் போது ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி சேர்த்தா தான் சாஃப்டாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்ஸு தான். முன்னாடியே சேர்த்திங்கன்னா ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது. அப்பப்போ கிளறி விட்டுட்டேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு இல்லையா? இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து எறாவை சேர்த்துக்கலாம். மசாலாலாம் பச்சை வாசனை போயிருச்சு. இப்போ நம்ம வந்து எறாவை சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும், நல்லா வாசனையாக இருக்குது. அப்புறமா நம்ம உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வெங்காயம் வதங்கிறதுக்கு மட்டும் உப்பு போட்டிருக்கோம், எறா ஊற வைக்கும் போது உப்பு போட்டிருக்கோம், அதுக்கப்புறம் நம்ம போடலை. நம்ம செக் பண்ணிவிட்டு உப்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்ச நேரம் எறா வதங்கினதுக்கப்புறம் செக் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். நம்ம புதுசாக சப் சப்ஸ்கிரைபர்லாம் வந்திருக்கீங்க, நிறைய வீடியோஸ் பாருங்கள், நிறையா இருக்குது. பிரியாணிலேருந்து சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணிலேருந்து நிறைய வீடியோ போட்டிருக்கேன். வ்ளாக்லாம் நிறையா வரும், மறக்காமல் பாருங்கள். கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் மூடி போட்டு வைக்கலாம். இறாலேருந்து தண்ணி விட்டு வரும். நீங்கள் தண்ணிலாம் ஊற்ற தேவையில்ல, மூடி போட்டுருங்க. இப்போ திறந்து பார்க்கலாம். நான் தண்ணியே ஊற்றலை, எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்கள். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இறாலேருந்து தண்ணி வரும். அதனால் நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது, எறா தொக்குக்கலாம். இப்போ கொஞ்ச நேரம் இது இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம கரம் மசாலா தூள் வந்து இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாக இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரம் வந்து மூடி போட்டு வைக்கலாம். இப்போ மூடி போட்டு வச்சுக்கலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக எறா தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம உப்பு வந்து செக் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். செக் பண்ணிவிட்டு கலந்து விட்டுக்கோங்க. நான் சொன்னேன் இல்லையா, கடைசியாக கொஞ்சோண்டு புளி எடுத்திருக்கேன், இதை மட்டும் நான் போட்டுக்கிறேன். இது ஏன் அப்படின்னா நம்ம வந்து வத்த குழம்பு, காரக்குழம்புக்கு, புளி குழம்புக்கெலாம் பாருங்கள் புளிப்பு அதிகமாக இருக்குன்னு நம்ம வந்து வெல்லம் சேர்ப்போம். இல்லை நம்ம வந்து இனிப்பு இறாலேருந்தும் ஒரு இனிப்பு சுவை வரும், நம்ம வெங்காயத்துலேருந்தும் ஒரு இனிப்பு இருக்குது. அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம இந்த புளி போட்டிருக்கோம். இப்போ இது கூடவே ஒரு ரெண்டு மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை இப்போ சேர்த்துக்கோங்க. இதோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் கடைசியாக பச்சை மிளகா போடும்போது. இது கொஞ்ச நேரம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிச்சாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ்.
சூப்பரான எறா தொக்கு. என் பசங்க ஆசைப்பட்ட மாதிரி என் பசங்களுக்காக செஞ்ச எறா தொக்கு தான். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் Sunday special எறா தொக்கு, சாதம், ரசம், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாரம் சிம்பிளாக முடிச்சாச்சு. உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து மல்லித்தழை சேர்த்துக்கலாம். நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இதோட வாசனையும் நல்லாயிருக்கும். நல்லா கையால் திருக்கி போடுங்க. சூப்பரான எறா தொக்கு மணக்க மணக்க வா வீடே வாசனையாக இருக்குது. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா ஆஃப் பண்ணதுக்கப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து கொதிக்கும். நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டுடலாம். இப்போ நான் ரசம் வைக்க வேண்டியது தான் பேலன்ஸ் வச்சுட்டேன்னா சூப்பரான Sunday special ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், Sunday special ready. இப்போ வாங்க என்னென்னு பார்க்கலாம். சூப்பரான இறால் தொக்கு, சுட சுட சாதம், தக்காளி ரசம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.